يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வக்கஃபா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூஸன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். சாரா அலைஹி ஸலாத்து வஸலாம் மரணித்த பிறகு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் மூன்றாவதாக திருமணம் முடிக்கிறாங்க. அவர்களுடைய மூன்றாவது மனைவியுடைய பேர் கந்துரா என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வேதக்காரர்கள் இவர்களை கெத்துரால் என்று அழைப்பார்கள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், கெத்துரால் அலைஹி ஸலாத்து வஸலாம் இருவருக்குமே அவங்களுடைய சந்ததிகள் மொத்தம் ஆறு மகன்கள் உண்டு. அந்த ஆறு பேருமே சாலிஹின்களாக இருந்தார்கள் என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் முதல் மகனுடைய பேர் ஜிம்ரான், இரண்டாவது மகனுடைய பேர் ஜோக்ஷன், மூன்றாவது மகனுடைய பேர் மெதன், நான்காவது மகனுடைய பேர் மதியன், ஐந்தாவது மகனுடைய பேர் இஷ்பக், ஆறாவது மகனுடைய பேர் இஷ்வா. இதில் இரண்டாவது மகனான ஜோக்ஷன் அவங்களுக்கு மொத்தம் ரெண்டு மகன்கள் உண்டு. ஒன்று ஷீபா, இன்னொன்று தெய்தான். நான்காவது மகனான மதியன் அவங்களுக்கு மொத்தம் ஐந்து மகன்கள் உண்டு. முதல் மகன் அஃபா, இரண்டாவது மகன் இஃபர், மூன்றாவது மகன் ஹனோஷ், நான்காவது மகன் அபிதா, ஐந்தாவது மகன் எலிடா. வேதக்காரர்களான யூதர்கள் கிறிஸ்துவர்கள் இருவருமே இப்ராஹிம் அலை இஸ்லாத்து வஸ்லாம் அவர்களுடைய மனைவியான கெத்துரா அலை இஸ்லாத்து வஸ்லாம், ஹாஜர் அலை இஸ்லாத்து வஸ்லாம் இருவரையுமே இவர்கள் இருவருமே இப்ராஹிம் அலை இஸ்லாத்து வஸ்லாம் அவர்களுடைய கான்குபைன் என்று கூறுவார்கள். அதாவது துணைவி, மனைவி அல்லாத துணைவி என்று கூறுவார்கள். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று பேருமே மனைவி தான். சாரா அலை இஸ்லாத்து வஸ்லாம் அவர்களை எப்படி இப்ராஹிம் அலை இஸ்லாத்து வஸ்லாம் திருமணம் செய்து கொண்டார்களோ அதே போன்றதான் ஹாஜர் அலை இஸ்லாத்து வஸ்லாம், கெத்துரா அலை இஸ்லாத்து வஸ்லாம். இப்ராஹிம் அலை இஸ்லாத்து வஸ்லாம் அவர்களுடைய முதல் மனைவியான சாரா அலை இஸ்லாத்து வஸ்லாம் அவர்களுடைய சந்ததிகளிலிருந்து தான் நிறைய நபிமார்கள் வராங்க. அதில் குறிப்பாக மூசா அலை இஸ்லாத்து வஸ்லாம், ஈசா அலை இஸ்லாத்து வஸ்லாம். இப்ராஹிம் அலை இஸ்லாத்து வஸ்லாம் அவர்களுடைய இரண்டாவது மனைவியான ஹாஜர் அலைஹி ஸலாத்து வஸ்லாம் அவர்களுடைய சந்ததிகளிலிருந்து தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாத்து வஸ்லாம் வராங்க. ஸோ அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனைவியர்கள் அவர்களுடைய ஜெனரேஷன்லேருந்து ஒவ்வொரு நபிமார்களை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுக்கிறான். ஏன்னு சொன்னால் கால இன்னி ஜாயிலுக்கல் இன்னாசி இமாமா கால வமேன் துரியத்தி கால லாயனாலோ ஹதி வாலிமீன். அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலை இஸ்லாத்து வஸ்லாம் அவர்களை இந்த மனித குலத்திற்கு ஒரு இமாமா ஆக்க போறேன்னு அல்லாஹு தாலா சொன்னான். அதற்கு இப்ராஹிம் அலை இஸ்லாத்து வஸ்லாம் துவா கேட்டாங்க, என்னுடைய சந்ததிகளுக்கு அந்த இமாமத்தை கூடிய அல்லா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அல்லாஹு தாலா வாலிமீன்கள், அதாவது அநியாயக்காரர்களுக்கு நான் இமாமத்து கொடுக்க மாட்டேன், என்னுடைய வாக்குறுதி சேராது அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான்.
சரி, இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மூன்றாவது மனைவியான கெத்துரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியில் ஏதாவது ஒரு நபிமார்கள் வராங்களான்னு பார்த்தா, கெத்துரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நான்காவது மகனான மதியன் அவங்களுடைய சந்ததியிலிருந்து தான் சுஹைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வராங்க. இந்த சுஹைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபியாகவும் ரசூலாகவும் இருக்கிறாங்க. அவர்களுடைய இரண்டு மகள்களை தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் திருமணம் முடிப்பாங்க. ஸோ அல்லாஹு தாலா மூன்று மனைவிமார்கள் அவர்களுடைய சந்ததிகளை அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தி தான் வைத்தான். இந்த கெத்துரால் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகள் வந்து ஒரு பூர்வீக அரபு குடியினர்களாக, அரபுல் ஆரிபாவாக இருக்கிறார்கள். அவர்களில் சிலர் எங்கே இருக்கிறாங்கன்னு சொன்னால் Israel, Lebanon, Syria, Iraq, Kuwait இந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் உள்ளது. ஸோ சவுதி அரேபியாவில் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த சந்ததிகள். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எப்படி ஒரு ஹாமுடைய சந்ததியான கருப்பினத்திலிருந்து வந்தாங்களோ அதே போன்று தான் இந்த கெத்துரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் ஹாமுடைய இனத்திலிருந்து தான் வந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இந்த கெத்ரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இவர்களுடைய ஒவ்வொரு சந்ததிகளுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கு. ஆனால் இவர்களுடைய வரலாறு அனைத்துமே இஸ்லாம் அல்லாத வரலாற்று நூல்களில் தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. சரி, இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் ஒரு சில துருக்குகள், அதாவது ஒரு சில செய்திகள் மட்டும் இருக்கு. அதில் ஒரு செய்தி உங்கள் அனைவருக்குமே தெரியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா தன்னுடைய நண்பனாக தேர்ந்தெடுத்தான். இப்போது வானத்தில் மலக்குமார்கள் அல்லாஹு தாலாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ அதிகமாக பொருளாதாரத்தை கொடுத்துருக்கிற, அதனால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உன்னை அதிகமாக வணங்கக்கூடிய மனிதராக இருக்கிறார். நீ அவரை சோதித்தால் நிச்சயமாக உன்னை மறந்து விடுவார் என்று அல்லாஹு தாலாட்ட சொல்கிறாங்க. உடனே அல்லாஹு தாலா மலக்குகள்கிட்ட கேட்குறா, என்னுடைய நண்பரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்தா நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, அவர் என்னை மறந்துடுவார்னு அப்படின்னு சொன்ன உடனே மலக்குகள் ஆமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சோதிப்பதற்காக இரண்டு மலக்குகளை அல்லாஹு தாலா இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தான். இப்போ மலக்குகள் இந்த பூமிக்கு வராங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அதிகமான ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தாங்க. இப்போது இரண்டு மலக்குமார்களும் ஒரு மனிதருடைய ரூபத்தில் ஒரு பாறைக்கு மேலே உட்கார்ந்துருந்தாங்க. அந்த இரண்டு மலக்குமார்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காதில் விழும்படி சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாய்கதி ஒரு ரூஹ், அதாவது மலக்குகளுடைய ரூஹுடைய ரப்பாகியவன் புனிதமானவன் தூய்மையானவன் அப்படின்னு ஒரு திக்ரா ஓதுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த திக்ரை கேட்ட உடனே அந்த மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு மலக்குகள்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. நீங்கள் என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ரப்பையா நீங்கள் புகழ்ந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த மலக்குகள் ஆமா அப்படின்னு சொன்ன உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இன்னும் ஒரு முறை அந்த திக்ரை நீங்கள் ஓதுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு அந்த மலக்குகள் சொன்னாங்க, எங்களால் சும்மாலாம் ஓத முடியாது, நீங்கள் ஏதாவது எங்களுக்கு தாங்க, நாங்கள் அந்த திக்கரை ஓதுறோம் அப்படின்னு அந்த இரண்டு மலக்குகளும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மலக்குகள்கிட்ட சொன்னாங்க, என்னுடைய அந்த ஆட்டு மந்தைகளில் பாதி ஆடுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போது அந்த மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த மலக்குகள் பாதி ஆடுகளை வாங்கிவிட்டு இப்போ அவங்க திக்கரை ஓதுறாங்க, சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாய்க்கத்தி வர் ரூஹ்.
இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மறுபடியும் கேட்குறாங்க, நீங்கள் திருப்பி ஒரு வாட்டி அந்த திக்கரை ஓதுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மலக்குகள் சொன்னாங்க, மறுபடியும் எங்களாலெல்லாம் சும்மா ஓத முடியாது, நீங்கள் ஏதாவது எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொன்னோடனே என்கிட்ட இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய அந்த முழு ஆடுகளையுமே நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மீதி இருக்கக்கூடிய அந்த ஆடுகளையும் அந்த மலக்குகள் வாங்கிவிட்டு மறுபடியும் திக்ர் ஓதுறாங்க, சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாய்க்கத்தி ஒரு ரோஹ். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மலக்குகள்கிட்ட திருப்பியும் ஒரு வாட்டி அந்த திக்கரை நீங்கள் ஓதுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எதனால் திரும்பி திரும்பி கேட்குறாங்கன்னு சொன்னால், ஒரு மனிதன் எதன் மீது அதிகமாக காதல் கொள்றானோ அதை பற்றி தொடர்ந்து பேசுவது அவனுக்கு பிடிக்கும். சிலருக்கு பொருளாதாரத்தை பற்றி அதிகமாக பேசுறது பிடிக்கும், சிலருக்கு சயின்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த கம்ப்யூட்டர் அதை பற்றி பேசுவது அதிகமாக பிடிக்கும், சிலருக்கு கிரிக்கெட் பிடிச்சிருந்துச்சுன்னா அதை பற்றி அதிகமாக பேசுவது பிடிக்கும். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய வாழ்நாளில் அதிகமாக நேசித்தது அல்லாஹு தாலாவை. அப்போ உள்ள டயத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தை தவிர யாருமே ஈமான் கொள்ளலை. அப்படி இருக்கும்போது புதிதாக ஒரு மனிதர் வந்து அல்லாஹு தாலாவை திக்ரு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அதன் மீது எவ்வளோ ஆர்வமாக இருக்கும். அதனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மறுபடியும் அந்த மலக்குகள்கிட்ட கேட்குறாங்க, திரும்பி ஒரு வாட்டி அந்த திக்கரை ஓதுங்களேன் அப்படின்னு கேட்ட உடனே மலக்குகள் சொல்கிறாங்க, மறுபடியும் எங்களால் சும்மாலாம் சொல்ல முடியாது, அதே நேரம் உங்கள்கிட்டையுமே கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, என்கிட்ட இருக்கக்கூடிய மொத்த ஆடுகளையுமே நான் கொடுத்துட்டேன், ஆனால் அந்த ஆடுகளை மேய்ப்பதற்கு ஒரு மேய்ப்பாளன் தேவை அல்லவா? ஸோ அந்த ஆடுகளை மேய்ப்பதற்கு மேய்ப்பாளனாக நான் உங்களுக்கு அடிமையாக வந்து விடுகிறேன் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மலக்குகள்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ அந்த மலக்குகள் வானத்துக்கு போன உடனே அல்லாஹு தாலாட்ட சொல்கிறாங்க, யா அல்லாஹ், நீ ஒரு சரியான நண்பனை தான் நீ தேர்ந்தெடுத்திருக்கிற. உன்னுடைய நண்பன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த சோதனை கொடுத்தாலுமே அவர் அதை வென்று விடுவார் அப்படின்னு அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. So the moral of the historical event, இதிலிருந்து நம்ம என்ன படிப்பினை எடுக்கணும்னு சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நம்ரூத் ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த ஊர் தேசத்தில் இருக்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பெரிதாக பொருளாதாரம் இல்லை. அவ்வூரில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஏழையாக இருந்தார்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தொடர்ந்து அல்லாஹு தாலாவை வணங்கக்கூடிய மனிதராக இருந்தார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கனான் தேசத்திற்கு ஹிஜரத்து பண்ண உடனே அல்லாஹு தாலா அதிகமான பொருளாதாரத்தை கொடுக்குறான். அப்போவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹு தாலாவை தொடர்ந்து வணங்கக்கூடிய மனிதராக இருந்தார்கள். இப்போ பொருளாதாரம்லாம் இருக்கும்போது அல்லாஹு தாலாவுடைய இந்த திக்கரை செவியுற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அனைத்து பொருளாதாரத்தையும் இழப்பதற்கும் தயாராக இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரே ஒரு வாட்டி திக்ரு பண்ணுங்க, நான் உங்களுக்கு அடிமையாக வந்துடுறேன் அப்படிங்கிற லெவலுக்கு சொன்னாங்க. ஸோ அல்லாஹு தாலா ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தை கொடுத்து சோதிப்பான், ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தை எடுத்து சோதிப்பான். எந்த நிலையினில் இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலாவின் மீது கொண்டுள்ள அந்த அன்பு ஒருபோதும் குறைந்து விடக்கூடாது என்பதுதான் இந்த வரலாற்று தொடரில் எடுக்கக்கூடிய படிப்பினை. அடுத்த செய்தி சஹீஹுல் புகாரில் மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் அவர்களுடைய பேர குழந்தைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவருக்காக வேண்டி துவா கேட்குறாங்க.
அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமாத் வ மின் குல்லி ஷைத்தானின் வ ஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமாத், அதாவது அல்லாஹு தாலாவுடைய படைப்பின் தீங்குகள், அதாவது விஷ ஜந்துக்களாக இருக்கலாம், இது எல்லாமே அதில் பொருந்தும். வ மின் குல்லி ஷைத்தானி வ ஹாம்மா, அதாவது ஷைத்தானுடைய அந்த தீங்கை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். வ மின் குல்லி ஐனியும் லாம்மா, ஐன் அப்படின்னு சொன்னால் கண்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பொறாமைக்கார கண்கள், அதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன் அப்படிங்கிற மாதிரி. இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் தன்னுடைய பேர குழந்தைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இவங்க ரெண்டு பேருக்குமே துவா கேட்குறாங்க. இந்த துவாவை கேட்டுட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் அவங்க சொல்கிறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய இரண்டு மகன்களான இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம், இஸ்ஹாக் அலைஹி ஸலாத்து வஸலாம் ரெண்டு பேருக்குமே இதே துவாவை கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த துவாவை ஓதி நாமும் நம்மளுடைய சந்ததிகளுக்காக வேண்டி துவா கேட்கலாம். அடுத்து இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய காலத்தில் நிறைய தனி மனித ஒழுக்கங்கள், நிறைய சட்டங்கள் வந்து அல்லாஹு தாலா அவங்களுக்கு வழங்குறான். அதில் முதல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு கத்தனா செய்ய வேண்டும் என்பது சுன்னத்தாகுது. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க எண்பது வயதில் கத்தனா செய்தார்கள் என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் மீசையை கத்தரித்து தாடியை வளர விடணும் அப்படிங்கிறது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய காலத்தில் தான் சட்டமாக்கப்படுது. அடுத்ததாக அக்களில் இருக்கக்கூடிய மர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முடிகளை வெட்ட வேண்டும் என்பது இவங்களுடைய காலத்தில் தான் சுன்னத்தாக்கப்படுது. அடுத்ததாக ஆண்களுடைய ஆடைகள் ரொம்ப ஃபிட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாக போடணும் அப்படிங்கிறது இவங்களுடைய காலத்தில் தான் சுன்னத்தாக்கப்படுது. அடுத்ததாக நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அதாவது அரபுகள் அவங்கள்ட்ட அதிகமாக விருந்தளிக்கக்கூடிய பழக்கம் அவங்கள்ட்ட இருக்கும். அந்த பழக்கம் யாரிடத்திலிருந்து வந்ததுன்னு சொன்னால் அது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய இடத்துல இருந்து தான் வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் அவங்க மெஹராஜ் பயணம் போது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள சந்திக்கிறாங்க. அப்போது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஏழாவது வானத்தில் இருந்தாங்க. இப்ராஹிம் நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, உம்முடைய உம்மத்தை, அதாவது உன்னை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த மக்களை இந்த சொர்க்கத்தில் மரம் நட சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் அவங்க எப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்றாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம். இந்த திக்கரை யார் ஒரு முறை சொல்றாங்களோ அவங்களுக்காக வேண்டி சொர்க்கத்துல ஒரு மரம் நடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திக்கிற்கு என்ன மீனிங்னு சொன்னா, அல்லாஹு தாலாவுடைய ஆற்றல், அந்த திறன் இல்லாமல் எதுவுமே நடக்காது, எதையுமே நம்மளால செய்ய முடியாதுன்னு அர்த்தம்.